இருக்கிறதுல தப்பே இல்லை. அவங்க கண் கலங்கும்படி அவங்க உங்ககிட்ட என்ன பேசினாலும் இவங்க கேட்பாங்கங்கிற அந்த சிந்தனைகள் மாறதுக்கு முதல்ல உங்களை நீங்கள் நேசிக்கணும். யார் யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு வச்சுக்குங்க. எல்லார்கிட்டையும் வளைஞ்சு நெளிஞ்சு நீங்கள் கொடுத்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மனசு காயப்படும். ஏன்னா அவங்க ஏதாவது ஒரு வார்த்தையை பேசி உங்கள் மனசை காயப்படுத்துவாங்க. நீங்கள் ஏன் என்னை இப்படி காயப்படுத்துறீங்கன்னு சொன்னால் காரணத்தை சொல்லுவாங்க. அதனால ஒருத்தங்க வந்து காயப்படுத்துறதுக்கு முன்னாடியே நம்ம உஷாராயிரணும். நம்ம இடம் கொடுத்தா தானே அவங்க காயப்படுத்த முடியும். அதனால நம்ம அடுத்தவங்க ஏளனமாக பேசுகிற அளவுக்கு நம்ம அடுத்தவங்க கிட்ட பழகிறத கொஞ்சம் கம்மி பண்ணணும்னு சொல்கிறேன். உங்களுக்காக வாழுங்க, பாசிட்டிவாக எல்லாமே யோசிங்க, எல்லாமே கடந்து போகும். எல்லா வீட்லேயும் பாருங்க, சிலவங்க வேலை இல்லாமல் இருக்கிறவங்கள பார்த்து சும்மா தானே இருக்கா அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். சும்மா தானே இருக்கா அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். இப்படி ஒவ்வொருவருடைய மனசில் எவ்வளோ கவலை இருக்குது, வலி இருக்குது அப்படின்னு சொல்லி வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியாது. அவங்க வாழ்க்கையில் சும்மா இருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறத விட அவங்க மறைமுகமாக எத்தனை தொழிலை செய்துட்ருக்காங்கன்னு யாருக்கும் தெரியாது. குறிப்பாக ஹஸ்பண்ட் ஒய்ஃபை பேசுகிறது என்னென்னா, வேலை பார்க்காம இருக்கிறவங்கள சும்மா தானே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இது மனசில் ஒரு வலியை தான் ஏற்படுத்துது. சும்மா இருக்கலைங்க, அவங்க எல்லாமே உங்களுக்கு தேவையானதை செய்துட்டு தான் இருக்காங்க.